Azhaganum ArunaGiriyum அந்த நிகழ்ச்சியை விடாது பார்த்து கொண்டிருக்கும் அன்பான நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியனின் காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, நீங்கள் சனிதோறும் ஞாயிறு தோறும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், பயன் அடைந்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அதுவும் மக்கள் தொலைக்காட்சி இவ்வளவு அழகாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாம் பாராட்டு தெரிவிக்க வேண்டும். ஒவ்வொரு தலமாக சென்று கொண்டிருக்கிறோம். அப்படி செல்லும் பொழுது இன்று எந்த தலம் செல்லப் போகிறோம்? திருத்தணிக்கு செல்லப் போகிறோம். பொற்பதத்தினை துதித்து என்று தொடங்கும் அந்த பாடல் எப்பொழுதும் போல் வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு களிக்கலாம். அதற்கு பிறகு பசுமதி தேசிகன் அவர்கள் குரலில் அதே பாடலை நாம் அவர் பாடுவது மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். இப்பொழுது வரி வடிவம். பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே புத்தக பிதற்றை விட்டு வித்தக தூணை துதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே முற்பட தல துதித்து பிற்படை அகித்திய முற்றி முற்கடை தவித்து நித்தம் உழல்வேனே முட்ட இக்கடைப்பிறப்பின் உட்கிடப்பதை தவிர்த்து முக்தி சற்று எனக்கு அளிப்பது ஒரு நாளே. வெற்பளித்த தற்பரை கிடப்புறத்தை உற்றளித்த வித்த கத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா வித்தை தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் விஸ்தரிக்கும் மெய் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தி கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்பூர திருத்தனத்தில் அணைவோனே. கைத்தரக்கர் கொத்துக சினத்து வஜ்ரனுக்கமைத்த கை தொழு தரித்து விட்ட பெருமாளே. என்ன நேயர்களே, இந்த பொற்பதத்தினை என்று தொடங்குகிறதே அந்த பாடலை நீங்கள் வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது இதே பாடலை நாம் கேட்கலாம்.
பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியிற்கலக்கமற்று நினையாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியிற்கலக்கமற்று நினையாதே. முற்படத்தல துதித்து பிற்படை கிருத்தியமுற்றி முற்கடைத்த வித்து நித்தம் உழல்வேனை. முற்பட தல துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்றி முற்கடைத்த வித்து நித்தம் உழல்வேனை. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. வெற்பளித்த தற்பறை கிடப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தை தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் வித்தரிக்கும் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தை கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்புற திருத்தணத்தில் அணைவோனே. கைத்தரக்கர் குத்துக சிரத்து வஜ்ரனுக்கமைத்த கை தொழுத்தரித்து விட்ட பெருமாளே. முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே.
பொற்பதத்தினை எவ்வளவு அழகாக தொடங்கி இருக்கிறார் அருணகிரிநாதர். பொற்பதம், அந்த பதம் பொன் போன்று இருக்கிறதாம். நமக்கு பொன்னெல்லாம் உயர்வு என்று கருதுகிறோம் அல்லவா? பொன் என்றால் இந்த இடத்தில் பொன்னாகவும் இருக்கலாம், ஆனால் இந்த இடத்தில் அழகு பொன்னையே விட மேம்பட்டதாக இருக்கிறது முருகனுடைய பாதம், பொற்பதம். அந்த பொற்பதத்தினை துதித்து, துதித்து என்றால் என்ன? போற்றி புகழ்ந்து அதை நாம் ஏத்துகின்றோம். முருகனுடைய பாதத்தை, பொன்னான அந்த பாதத்தை ஏத்துகின்றோம். துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர். நற்பதம் என்றால் என்ன? பதம் தான் சொல்லியாகி விட்டதே, பிறகு பதம் என்று வந்திருக்கிறதே என்று நாம் நினைக்கிறோம். இந்த பதம் என்றால் ஒரு நிலை, பதவி. அதாவது யார் யார் அந்த பொற்பதத்தினை துதிக்கிறார்களோ அவர்கள் நல்ல பதவியை, மேம்பதவியை அடைகிறார்கள். மேம்பதவி என்றால் என்ன? ஒரு சங்கத்திற்கு தலைவனோ ஒரு காரியாலயத்துக்கு தலைவனோ அல்ல, வாழ்க்கையில் மேம்பதவி அடைகிறார்கள். மேம்பதவி என்றால் என்ன? இறைவனை அடையக்கூடிய அந்த பதவியை அடைவார்கள். பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர், அந்த பதவி நிலையை அடைந்த பக்தர்கள் பொற்பு உரைத்து, அவர்களுக்கு எவ்வளவோ பண்புகள் இருக்கும். அவர்கள் எப்படி அந்த நிலையை அடைந்தார்கள் என்று அந்த பண்புகளை வைத்துத்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சிறந்த பண்புகளை எடுத்து சொல்ல வேண்டும், மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அப்பொழுதுதானே எல்லோருக்கும் தெரியும் அவர்களை பற்றி. அதனால் அந்த பண்புகளை எடுத்து சொல்லி நெக்குருக்க அறியாதே, தானும் உருக வேண்டும். எடுத்து சொல்லும் பொழுது ஆஹா அப்படி இருந்தார் இப்படி இருந்தார், இவருக்கு இது தெரியும் அது தெரியும் என்று நாம் நெக்கு உருக, அதாவது உள்ளம் உருக, மற்றவர்களையும் உருக்க வைக்க வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும். அவர்களுடைய நற்பண்புகளை சொல்லி புத்தக பிதற்றை விட்டு, அப்படி சொல்லி நான் அறியவே இல்லை, அப்படி சொல்லுவதற்கு எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் என்ன செய்கிறேன்? உலகத்தில் உள்ள புத்தகத்தை எல்லாம் படித்து நான் பிதற்றுகிறேன். அதில் என்னென்ன இருக்கிறதோ அதை அப்படியே நான் சொல்லுகிறேன். வேதாந்தத்தால் அல்லாது வீண் வரட்டு வேதாந்தம் தான் இருக்கிறது அதில். அதனால் அந்த வீண் வரட்டு வேதாந்தம் இல்லாமல், அதாவது புத்தக பிதற்றை விட்டு அந்த புத்தகங்களை மட்டும் படித்து வீண் வரட்டு ஜம்பம் அடித்து கொண்டிருக்கிறேனே, அப்படி அல்லாமல் வித்தக தூணை துதிக்க நுண்ணறிவால், அதாவது வித்தகம் என்றால் என்ன? விவேகம். விவேகத்துடன் கூடிய என்னுடைய தன்மை, அந்த விவேகத்தால் உன்னை ஆராதிக்க புத்தியில் கலக்கமற்று நினையாதே. அறிவில் எந்த குழப்பமும் இல்லாமல் உன்னை நினையாமலும் குறியாக கொண்டு நான் தொழவே இல்லை. அப்படி உன்னை என்ன செய்ய வேண்டும்? புத்தியில் கலக்கம் இல்லாது உன்னையே குறித்து நான் தொழுதிருக்க வேண்டுமானால் அப்படி நான் தொழவில்லை. தொழாமலும் என்ன செய்திருக்கிறேன்? முற்பட தல துதித்து, ஏதோ எனக்கு ஏதோ ஒரு பெரிய காரியம் இருப்பது போல நான் இங்கே வந்து பிறந்து விட்டேன். நான் வீணாக பிறந்திருக்கிறேன். ஏதாவது என்னால் லாபமா, யாருக்கான பயன் இருக்கிறது? அப்படி இல்லை. ஏதோ ஒன்று சாதிக்கப் போகிறேன் என்று நினைத்து நான் இங்கு பிறந்து விட்டேன். பின்பு என்ன ஆகின்றது? பிற்படைத்த கிருத்தியம் முற்றி. அதனால் என்ன ஆகிறது? நான் பிறந்து விட்டேனே தவிர்த்து நல்லது செய்கின்றேனா? இல்லை. நான் நல்வினையும் தீவினையும் சேர்ந்து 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 மற்ற பிறவிகளுக்கு இடம் கொடுக்கும்படியாக நான் நடந்து கொள்கிறேன். அதனால் அதன் பயனாக முற்கடை மீண்டும் மீண்டும் என்ன ஆகிறது? தவித்து நித்தம் உழல்வேனே. இந்த பிறவியில் நான் வந்து அடைந்தவுடன் நான் தவிக்கிறேன். எதற்காக தவிக்கிறேன்? இந்த பிறப்பில் எவ்வளவோ துன்பங்கள் இருக்கின்றன அல்லவா? அந்த துன்பங்களை அடைந்து நான் தவித்து முட்டை கடை பிறப்பின் உட்கிடப்பதை தவிர்த்து நான் இந்த பிறப்பை எடுத்து இதில் தவித்து நான் என்ன செய்கிறேன்? முழுதுமாக நான் என் துன்பத்தை அனுபவிக்கிறேன். நீ என்ன செய்ய வேண்டும் முருகா? முட்டை கடைப்பிறப்பின் உட்கிடப்பதை தவிர்த்து முழுதுமாக இந்த கீழ்த்தரமான பிறப்பு இருக்கிறதே, இந்த பிறப்பு இறப்புகளின் சுழற்சி உட்கிடப்பதை தவிர்க்க வேண்டும் முருகா. நான் அதில் சுழன்று பிறக்கிறேன், இறக்கிறேன், பிறக்கிறேன், இறக்கிறேன், பிறக்கிறேன், இறக்கிறேன். இதுதான் என் தொடர்பாகவே இருக்கிறது. அதில் சுழன்று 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 நான் துன்பத்தையே அனுபவிக்கிறேன். முருகா, நீ வேரோடு இந்த பிறப்பு இறப்பை நீ கள்ளி எடுக்க வேண்டும்.
உட்கிடப்பதை தவிர்க்க வேண்டும். தவிர்த்து என்ன செய்ய வேண்டும் முருகா? முக்தி சற்று எனக்கு அளிப்பது ஒரு நாளே. அந்த வீடு பேர் இருக்கிறதே, பேரின்ப வீடு, அதை நீ எனக்கு அளிக்க வேண்டும். அது ஒரு நாள் நீ அளிப்பாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் வேண்டுகிறேன். யார் கூறுகிறார்? அருணகிரிநாதர் கூறுகிறார். அருணகிரிநாதர் அருள் பெற்றதனால்தான் இவ்வளவு பாடல்கள் பாட முடிந்தது. யாவும் நமக்காகத்தான் கூறுகிறார் என்பதை நாம் உணர வேண்டும். பிறகு என்ன கூறுகிறார்? வெற்பு அளித்த, வெற்பு என்றால் மலை. எந்த மலை இங்கு கூறியிருக்கிறார்? இமயமலை. இந்த இமயமலை மலைகளுக்கெல்லாமே ஒரு தலைவனாக விளங்குகிறது. அந்த இமயமலை, இமயம், ஹிமம் என்றால் என்ன? குளிர்ச்சி. அது எங்கே இருக்கிறது? அது வடக்கில் இருக்கிறது. அந்த குளிர்ந்த மலை, அந்த மலை பெற்ற வெற்பு அளித்த அந்த மலை, அதாவது அந்த இமராஜ கிரி தனையை என்று கூறுவாள். தனையை என்றால் பெற்ற அந்த பெண். பெண் யார்? பார்வதி. வெற்பளித்த தற்பறைக்கு, தற்பறை என்றால் என்ன? எல்லோருக்கும் மேலான இடத்தில் அவள் இருக்கிறாள். பார்வதி தேவி, பார்வதி தேவி மேலான இடத்தில். பறை என்றால் பறை, அவள் தற்பறைக்கு என்று கூறுகிறார். பறை என்றால் பரன் பறை, பறை என்றால் எல்லாவற்றுக்கும் மேலாக இருப்பவள். இடப்புறத்தை உற்றளித்த, அவளுக்கு உற்று அளித்த என்று ஒரு வார்த்தை கூறுகிறார். உற்று அளித்த என்றால் அவள் அவ்வளவு தவம் செய்தாளாம். எப்படியாவது சிவபெருமான், அதாவது இறைவன் உலகத்துக்கு எல்லாம் தந்தையாகவும் இறைவனாகவும் இருக்கிறானே அந்த சிவபெருமான், சிவபெருமானுடைய அந்த இடப்பாகத்தை எப்படியாவது கவ்வி விட வேண்டும், அதை அடைய வேண்டும் என்று பல நாட்கள் பல வருடங்கள் தவம் இருந்தாளாம். அதனால் அதை உற்று அதை கவனித்த அதை ஆராய்ச்சி செய்த அந்த சிவபெருமான் என்ன செய்தார்? உற்று அழித்து விட்டார். சரி, உனக்கு என்னுடைய உடம்பில் இடபாகத்தை தருகிறேன் என்று அளித்தார். வித்த கத்தர் யார் அளித்தார்? மிகுந்த அறிவு உடையவர். கத்தர் என்றால் தலைவர். அறிவும் திறனும் உடைய அந்த கத்தர் இறைவர். இறைவர் தான் அந்த வித்த கத்தர் சிவபெருமான். கத்தர் என்றால் தலைவர். பெற்ற உலகுக்கு அளித்த, உலகுக்கெல்லாம் அளித்திருக்கிறார். அதனால் தானே நாம் Azhaganum ArunaGiriyum என்ற அந்த நிகழ்ச்சியை காண முடிகிறது. முருகனை பற்றித்தானே இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. அதனால் சிவபெருமான் அளித்த, பெற்ற, உலகுக்கு அளித்த கொற்ற மயில் வீரா, கொற்றை என்றால் வெற்றியை, வெற்றியை உடைய மயில் வாகனத்தை உடைய வீரரே. வித்தை தத்துவ, சகல வித்தைகளுக்கும் அவன் தலைவனாக இருக்கிறான். வித்வத் தாம்பூலம் அவன்தான் பெற்றான். தத்துவங்களுக்கும் அப்பாற்பட்டவனாக இருக்கிறான். தத்துவங்களை தமக்குள் அடக்கியும் வைத்து கொண்டிருக்கிறான். முத்தமிழ், இயல், இசை, நாடகம் என்று மூன்று விதமாக தமிழ் இருக்கிறது அல்லவா, வகை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று தமிழின் அந்த பிரிவுகளின் சொல் அத்த சத்தம், சொற்பதம், பொருள், சத்தம் என்றால் என்ன, சந்தம் என்பவற்றை விளக்குவதற்குரிய இலக்கணங்கள் விஸ்தரிக்கும், விஸ்தாரமாக சொன்னானாம் அவன், எடுத்து சொன்னானாம், விளக்கி சொன்னானாம். யாருக்கு? அகஸ்தியருக்கும் நக்கீரருக்கும் சொன்னான். அந்த உபதேசத்தை குறிப்பிடுகிறார் இங்கு. மெய் திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. பொறுப்பு என்றால் மலை, அந்த திருத்தணி அந்த மலையில் உறைபவனே. இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த தமிழ் விளங்கும் நிலையான மெய் என்று கூறுகிறார் அல்லவா, நிலையான அந்த திருத்தணிப்பதியில் அமர்கின்றவனே, வசிக்கின்ற இறைவனே. கற்பக புனக்குரத்தி. இந்த இடத்தில் கற்பகம் என்றால் கற்புக்கு இடமான அந்த வள்ளியை பற்றி கூறுகிறது. அந்த புனத்தில் அவர் காவல் காத்து கொண்டிருந்தாலே அந்த குரத்தி கச்ச அடர்த்த சித்திரம் உற்ற, கச்சு அடர்த்த என்றால் இறுக்கமான அந்த மார்க்கச்சை அணிந்த அழகான, சித்திரம் என்றால் என்ன, அழகான, அழகான கற்பூர திருதனத்தில் அணைவோனே. கற்பூரம் மற்ற வாசனை திரவியங்களை எல்லாம் அவர்கள் தடவி கொள்ளுவார்களாம். அப்படிப்பட்ட திருதனத்தை அவன் காதலித்து அவன் அணைகின்றானாம். அவளை இச்சை கொண்டு அவளை சந்தோஷப்படுத்துகிறான். கைத்து அரக்கர் கொத்துக. கைத்து என்றால் என்ன? கசப்பு. அதனால் மாறுபட்ட எண்ணம் கொண்ட எப்படியாவது முருகனை எதிர்க்க வேண்டும் என்று அந்த அரக்கர்கள் நினைத்தார்கள். அதனால் கொத்துக என்று கூறுகிறார். கொத்துக என்றால் என்ன? கொத்தாக வந்தார்களாம், கூட்டமாக வந்தார்கள், முருகனை எதிர்த்து வந்தார்கள். அவர்கள் மாறுபட்ட எண்ணத்துடன் எதிரியாக இருந்து அவர்கள் வந்தார்களாம். வந்து சினத்து கைத்தரக்கர் கொத்துக, பகை கொண்டு அந்த அரக்கர் கூட்டம் சினத்து வஜ்ரனுக்கு அமைத்த கோபத்துடன் வஜ்ராயுதத்தை உடைய அந்த இந்திரனை என்ன செய்தார்? இந்திரன் மற்ற தேவர்கள் யாவரையும் சிறையில் அடைத்து விட்டார்கள். அமைத்த கைத்தொழு தரித்து விட்ட பெருமாளே. அப்படி அவர்களை கையில் விலங்க மாட்டி சிறையில் வைத்தான் அல்லவா, வைத்தார்கள் அல்லவா, எல்லோரும் சேர்ந்து வைத்தார்கள் அரக்கர்கள். அதனால் அசுரர்கள் அப்படி செய்தார்கள். அதை அவன் தரித்து விட்டானாம், அதை அந்த விலங்கை விலக்கி விட்டான் என்று கூறுகிறார். நீக்கிவிட்ட பெரியவனே என்று கூறுகிறார். முருகக் கடவுளை தமிழ் கடவுள் என்று கூறுவார்கள். இதில் கூறுவதில் ஒன்றும் அதிசயமே இல்லையே. அவனுடைய உருவத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் முகம் எவ்வளவு இருக்கிறது? 6 முகம் இருக்கிறது, 12 தோள்கள் இருக்கின்றன, 12 கைகள் இருக்கின்றன. அந்த முகத்தில் எவ்வளவு கண்கள் இருக்கிறது தெரியுமா? 18 கண்கள் இருக்கிறது. ஒரு முகத்திற்கு 3 கண்கள். எப்படி சிவபெருமானுக்கு ஒரு நெற்றிக்கண் இருக்கிறதோ, 3 கண்கள் இருக்கிறதோ, அதே போல அந்த குடும்பம் யாவருக்குமே 3 3 கண்கள் இருக்கும். அதனால் இவனுக்கு ஒரு முகத்துக்கு 3 கண்கள் என்றால் 18 கண்கள் இருக்கின்றன. அதனால்தான் தீட்சிதர் அஷ்டாதச லோச்சனா என்று பாடியிருக்கிறார். அதிலிருந்து நமக்கு தெரியும். அதனால் அது 18 கண்கள். இப்பொழுது நாம் வரிசையாக பார்க்கலாம். 6 முகம் என்று கூறுகிறார். அதற்கு பிறகு அந்த தமிழையும் முருகனையும் இணைக்கலாம். இப்பொழுது முருகு என்றால் மூருகு என்று தமிழில் 3 வகையான சொற்கள் இருக்கின்றன. அதாவது தமிழில் 3 வகை இருக்கிறது, வல்லினம், இடையனம், மெல்லினம் என்று. அதனால் அந்த மூ என்றது தமிழிலும் 3 அந்த வகைகள் இருக்கிறது. தமிழ் என்பது என்ன? தா என்பது வல்லினம், இழ் என்பது என்ன? மெல்லினம், மீ என்பது மெல்லினம், இழ் என்பது இடையினம். அதே போல முருகு என்று இருக்கிறதே, அந்த மூ என்பது மெல்லினம், ரூ என்பது இடையினம், கூ என்பது வல்லினம் என்று கூறுவார்கள். தமிழ் மொழி உயிர் எழுத்துக்கள் எவ்வளவு? 12. அதே போல இவனுடைய தோள்கள் 12ஆக இருக்கிறது. சிவனை போல திருமுகம் கொண்டு இவன் 3 கண்களை கொண்டிருக்கிறான் அல்லவா, அதனால் 18 கண்கள். அதனால் அந்த மெய் எழுத்துக்கள் 12 என்று கூறுவார்கள். இப்பொழுது 12 12 என்று கூறும்போமே அக்கையும் சேர்த்து, அதாவது 3 புள்ளிகள் இருக்குமே அதையும் சேர்த்து 13. ஆனால் அந்த அக்க எழுத்து தனியாக இருந்து அதை ஆயுத எழுத்து என்று கூறுவார்கள். முருகன் கையில் வேல் இருக்கிறதே, அந்த வேலையும் இந்த அக்கையும் ஒப்பிட்டு பாருங்கள். இந்த 3 புள்ளி இருக்கிறதே, மேல் புள்ளி கூர்மையாக இருக்கும், கீழே அகலமாக இருக்கும், அப்படித்தான் வேலும் இருக்கிறது. அதே போல தமிழில் மெய்யெழுத்துக்கள் எப்படி இவனுக்கு கண்கள் 18, மெய்யெழுத்துக்கள் 18, மெல்லினம் வல்லினம் 6, மெல்லினம் 6, இடையினம் 6 ஆகிய யாவையும் சேர்த்தால் 18 ஆகும். முருகனுடைய ஆயுதம் வேல் என்று பார்த்தோம். இப்பொழுது அந்த ஆயுத எழுத்தை போலவே தனி எழுத்து எந்த மொழியிலும் கிடையாது. ஆயுத எழுத்து என்று நமக்கு இருக்கிறதே, அந்த எழுத்து வேறு எந்த மொழியிலும் கிடையாது. இப்பொழுது ஒரு பெண் கருவுற்றிருக்கிறாள் என்றால் அவள் எத்தனை நாட்களுக்கு அவள் அந்த கருவை சுமப்பாள் தெரியுமா? 247 நாட்களுக்கு அவள் சுமப்பாள். தமிழில் எல்லா எழுத்துக்களையும் கூட்டினால் 247 ஆகும். முருகவேளின் முகங்கள் 6. அவனுடைய படை வீடுகள் எவ்வளவு? 6 அல்லவா? என்ன என்ன அது? திருப்பரங்கிரி, திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, குன்றுதோராடல் என்று கூறுகிறது. சிவபெருமான் திருமணத்தின் போது கைலாயம் என்ன ஆயிற்று? தாழ்ந்து விட்டது. அதனால் அகஸ்தியர் மிகவும் சிறியவராக இருப்பார். அந்த அகஸ்தியரை நீ தென்னாட்டிற்கு சென்றால் அது இது உயர்ந்துவிடும் என்று கூறினார். அதே போலவே அவர் தென்னாடு சென்றார். தென்னாடு செல்வதற்காக தமிழ் வேண்டுமே, அதனால் சிவபெருமான் என்ன செய்தார்? சிவபெருமான் வேண்டிய அளவு தமிழ் கற்றுக் கொடுத்தார். ஆனால் தென்னாட்டுக்கு சென்றவுடன் முருகன் தான் முழுவதுமான தமிழை அவருக்கு கற்றுக் கொடுத்தார். எந்த அளவு அவர் கற்றுக் கொடுத்தார் தெரியுமா? இவர் அகத்தியம் என்ற இலக்கணத்தை எழுதும் அளவுக்கு முருகன் அவருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தார். தமிழ் மட்டும் கற்றுக் கொடுக்கவில்லை, எவ்வளவோ தமிழில் என்னென்ன இருக்கிறதோ அத்தனையும் அந்த அகஸ்தியருக்கு கற்றுக் கொடுத்து அகஸ்தியர் பல நூல்கள் இயற்றி இருக்கிறார் என்றால் நாம் பாராட்டத்தான் வேண்டும். இருவரையுமே பாராட்ட வேண்டும். முருகனையும் பாராட்ட வேண்டும், அகஸ்தியரையும் பாராட்ட வேண்டும். அகத்தியம் என்ற நூலை எழுதினார். அவர் பொதிய மலையில் ஒரு ஆசிரமம் அமைத்து கொண்டு இந்த தமிழை வளர்த்தார் என்று சொல்லப்படுகிறது. தமிழ் முன்னேறுவதற்கு முதல் காரணமாக இருந்தவரே இந்த அகஸ்தியர் தான். அதனால் இந்த பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பக்தர் பொற்புரைத்து நெக்குருக்கு அறியாதே என்று அவர் தொடங்கி கடைசியில் கைத்தொழுத்தரித்து விட்ட பெருமாளே என்று முடித்திருக்கிறாரே. இதில் தமிழின் பெருமையும் சொல்லியிருக்கிறார், அகஸ்தியரையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதனால் நாம் தமிழையும் முருகனையும் இணைத்து தமிழால் இந்த இயற்றப்பட்ட இந்த திருப்புகழ் இருக்கிறதே, அருணகிரிநாதர் தமிழால் இயற்றியிருக்கிறார். நடுநடுவில் எப்பொழுதாவது சமஸ்கிருத பாஷை வரும், ஆனால் முழுவதுமே தமிழாக இருக்கிறது. அதனால் அவரே சொல்லியிருக்கிறார், அழுத்து பிறக்க ஒட்டாயில் வேலன் கவியே அன்பால் எழுத்து பிழையற கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகைழ பொங்கிவெம் கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கிறது என்று.
பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. பொற்பதத்தினை துதித்து நற்பதத்தில் உற்ற பத்தர் பொற்புரைத்து நெக்குறுக்க அறியாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியிற்கலக்கமற்று நினையாதே. புத்தக பிதற்றை விட்டு வித்தக துணை துதிக்க புத்தியிற்கலக்கமற்று நினையாதே. முற்படத்தல துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்று முற்கடைத்த வித்து நித்தம் உழல்வேனே. முற்பட தல துதித்து பிற்படைத்த கிருத்தியமுற்று முற்கடைத்த வித்து நித்தம் உழல்வேனே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. முட்டவிக்கடை பிறப்பினுள் கிடப்பதை தவிர்த்து முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே. வெற்பளித்த தற்பறை கிளப்புறத்தை உற்றளித்த வித்தகத்தர் பெற்ற கொற்ற மயில் வீரா. வித்தை தத்துவ முத்தமிழ் சொல் அத்த சத்தம் வித்தரிக்கும் மெய்த்திருத்தணி பொறுப்பில் உறைவோனே. கற்பக புனக்குரத்தை கச்சடர்த்த சித்திரமுற்ற கற்புர திருத்தணத்தில் அணைவோனே. கைத்தரக்கர் முத்துக சினத்து வஜ்ரனுக்கமைத்த கை தொழுத்தரித்து விட்ட பெருமாளே முத்தி சற்றென கழிப்பதொரு நாளே.
அதனால் நாம் எழுத்து பிழை இல்லாமல் அந்த தமிழை நல்ல உச்சரிப்புடன் அதை கற்று தேர்ந்து முருகனுடைய ஆசியை பெற வேண்டும். ஆசை என்றால் என்ன? முருகனுடைய அருளை பெற்றால் நமக்கு அந்த பேரின்ப வீடு கிடைக்கும் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.